வராஹி அம்மா. அம்மனின் அருளின்றி அசையும் இலை கூட இல்லை. வராஹி அம்மன் காப்பின் கீழ் பயம் இல்லை, தோல்வி இல்லை. சக்தியின் முகமாக வெளிப்படும் வராஹி அம்மன் என் வாழ்க்கையின் ஒளி. பக்தியின் ஆழத்தில் தேடினால் வராஹி அம்மன் நிச்சயம் பதில் தருவாள். வெற்றி வேண்டுமென்றால் வணங்குங்கள் வாராகி அம்மனை. வராஹி அம்மன் என் வீட்டில் காவல் தெய்வம். என் மனத்தின் உறுதியும் அம்மனே. துன்பம் வரும்போதெல்லாம் வராஹி அம்மன் திருநாமமே என் ஓரிடை. அம்மனின் பாதத்தில் விழும் கண்ணீர் வாழ்வில் சுகம் தரும் அமுதம். சக்தி, சாந்தி, சூரியம் அனைத்தும் ஒன்றாகிய வாராகி அம்மனே. அம்மனின் திருவடியில் விழுந்தால் இருள் கூட ஒளியாகும்.